Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தீபனும் நம்ம ரதியும் வந்துட்டு லவ் பண்ணுறதுக்கு சூப்பரான இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ வந்துட்டு இவங்க விஜயா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொன்னாங்கல்ல நம்ம மீனாவை, நம்ம மீனா தான் சாப்பாடை வந்துட்டு அந்த பாட்டி தாத்தாவுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிட்டு கடையில் போயிட்டு சாப்பாடு பிரியாணி வாங்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு நம்ம பார்வதிக்கும் விஜயாவுக்கும் கொடுக்குறாங்க. எடுத்துகிட்டு வந்தது எடுத்து வந்துட்டு கொடுத்துட்டு நான் கிளம்புறேன் அப்படி சொல்கிறாங்க. என்ன அன்றைக்கி பிரியாணி தான் சமைச்சியா, பிரியாணி எடுத்து வந்திருக்க அப்படின்னோடனே, இல்லை கொஞ்சம் வேலை இருந்துச்சு வெளியில் போயிட்டேன், சமைக்கலை, அதனால் கடையில் வாங்கிட்டு வந்துட்டேன் பிரியாணி அப்படி சொல்கிறாங்க. சரி சொல்லிவிட்டு மீனா என்னன்னா கிளம்புறேன் அப்படின்னோடனே, வந்தது வந்துட்டா சாப்பாடு ப்ளேட்டில் எடுத்து வச்சுட்டு போ அப்படி சொன்னோடனே, அதுக்கப்புறம் சரின்ட்டு ப்ளேட்டில் எடுத்து பார்வதிக்கும் நம்ம விஜயாவுக்கும் கொடுத்துட்டு நம்ம மீனா வந்து கிளம்புறாங்க. இப்போ வந்து இவங்க அந்த பசங்கள்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களா, அவங்க எல்லாரையுமே போய் சாப்பிட சொல்லிட்டாங்க. அவங்கவுங்க மூளைக்கு மூளை போய் நின்றுக்கிட்டு பேசுகிறது, கதை பேசுகிறது, சாப்பிட்றது எல்லாம் அப்படி நின்றுட்டு இருக்காங்க. நம்ம மீனா வந்து சாப்பாடு எடுத்து ப்ளேட்டில் வச்சுட்டு வெளியில் சரி நான் போயிட்டு வரேன்னு கிளம்பி வராங்க. வெளியில் வரும்பொழுது நம்ம இந்த ரதியும் இந்த தீபனும் என்ன பண்ணுறாங்க, அந்த சைடில் கொஞ்சம் இடம் இருக்கும்ல வீட்டில், அந்த சைடில் இடத்துல வந்து நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா வந்து கவனிச்சிட்றாங்க. அதை மீனா கவ கவனித்ததை வந்துட்டு தீபன் பார்த்துட்டு அங்கேருந்து வந்து ஒன்றும் தெரியாத மேலே அப்படியே பேசுகிறாரு. நீங்கள் வந்துட்டு நான் உங்கள் வீட்டுக்கு வந்தப்போ உங்களை பார்த்தேன், நீங்கள் வந்து விஜயா ஆண்டியோட மருமக தானே அப்படிங்கிற மாதிரி பேச்சை மாற்றி பேசுகிறாரு. ஆனால் மீனா வந்து கவனிச்சிட்டாங்க ரெண்டு பேரும் ஊட்டி விட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்ததை. அதோட ஒன்றும் கேட்டுக்கல, உத்து உத்து பார்த்துட்டு கவன வண்டியில் கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து நம்ம விஜயா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தாக்க விஜயாவுக்கு வந்து மதியானம் சாப்பிட்ட பிரியாணி வந்து ஒத்துக்கலை போல், ஜீரணம் ஆகலை, அப்படியே அஜீரண கோளாறு மாதிரி ஏப்பம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ரோஹிணி போயிட்டு ஜீரக தண்ணியை சுடு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ தான் மீனா உள்ளே வராங்க. என்னாச்சு அத்தை என்னாச்சு அப்படின்னோடனே, எல்லாம் ஒன்றால தான், நீ மதியானம் கொடுத்த பிரியாணியை சாப்பிட்டதுலேருந்து எனக்கு இப்படி இருக்குது அப்படி சொன்னோடனே, வீட்டில் வந்து முத்து அண்ணாமலை எல்லாருமே இருக்காங்க. மதியானம் தான் கீரை பொரியல் எல்லாமே பண்ணியிருந்தாங்கல்ல, மீனா சாப்பாடு எடுத்துகிட்டு வரதுக்காட்டி உனக்கு அவசரமா, அதுக்குள்ளே கடையில் வாங்கி பிரியாணி சாப்பிட்டியா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. ஏங்க அவள் தான் சமைக்கலையில, கடையில் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தா, எந்த கடையில் வாங்கினாலும் தெரில, எனக்கு அதை சாப்பிட்டதுலேருந்து இப்படி இருக்குது அப்படின்னோடனே உடனே அண்ணாமலை கேட்குறாரு, ஏம்மா நீ தான் சாப்பாடு எடுத்துக்கிட்டு தானே போன கேரியரில், அப்புறம் சாப்பாடு கொடுக்கலையா அப்படின்னு கேட்டவுடனே நம்ம மீனா சும்மாவே பயப்படுவாங்க. இப்போ வந்து திரு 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 திருன்னு முழிக்கிறாங்க. முழிச்ச உடனே டக்குன்னு என்னன்னாக்கா அப்புறம் சொல்கிறாங்க, இதை மாதிரி வந்து நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போய்கிட்டே இருந்தேன், வழியில் ஒரு பாட்டி தாத்தா வந்து இது மாதிரி பசியில் இருந்தாங்க, நான் என்ன பண்ணிட்டேன் அந்த சாப்பாடை அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன், வேறு அப்புறம் அத்தைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும் டைம் வேறு ஆயிடுச்சுன்னு கடையில் போய் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னோடனே உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான், நம்ம நம்ம வம்சத்துக்கே வந்துட்டு பெருமை, நம்ம வம்சத்துக்கே புண்ணியத்தை தேடி கொடுத்துருக்கா, பசியோடு இருந்தவங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுத்துருக்கா மீனா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. நம்ம முத்துவும் வந்து என் பொண்டாட்டியை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு உப்பு மிளகாலாம் சுற்றி போடுறாரு. ஆனால் வந்துட்டு நம்ம விஜயா தான் எப்போதும் எப்படிடா ஒரு சாக்கு கிடைக்கும் மீனாவை திட்டுறதுக்குன்னு பார்க்குறவங்க. அவங்களுக்கு வந்துட்டு இப்போ வை அஜீரண கோளாறு வேறு வந்துருச்சு. பே சும்மாவாக இருப்பாங்க, வழக்கம் போல் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்து வந்து ரோட்டில் வந்து போயிட்டுருக்காரு. வழியில் டிராஃபிக் போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு லைசன்ஸை காட்ட சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சத்யா அவர் வந்து ஸ்கூட்டியில் வந்துக்கிட்டு இருக்காரு. காலேஜ் போயிட்டு அப்படியே வராரு போல் இருக்கு. அவரையும் மடக்கிட்டாங்க. மடக்குனோடனே டக்குன்னு என்னன்னாக்கா லைசன்ஸை கொடுனோடனே எடுத்து காட்டிக்கிட்டு இருக்காரு அந்த பேப்பரெல்லாம். அப்போ கா கீழே கால் வைப்போம்ல, அந்த இடத்துல ஒரு பைய வச்சுருக்காரு சத்யா. இது என்னது இது அப்படின்னு கேட்குறாங்க போலீஸ்காரவங்க. அவனு பீர் பாட்டில்லாம் இருக்குது, ஏன்னா காலேஜ் படிக்கிற பையன் மாதிரி இருக்குது, இத்தனை பீர் பாட்டில் வாங்கி எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு. முத்துவும் பார்த்துட்டாரு சத்யாவை. உடனே ரெண்டு பேரும் ஜாடையிலே பேசிக்கிறாங்க. ஜாடையிலே என்ன பேசிக்கிறாங்க வந்துட்டு அவர் சொல்கிறாரு, நம்ம சத்யா சொல்கிறாரு போலீஸுக்காரவங்கள்ட்ட, குடிச்சிட்டு வந்தால் தான் தப்பு, நான் பாட்டில் தானே வாங்கி எடுத்துகிட்டு போகிறேன், எனக்கு ஒன்றும் வாங்கி எடுத்துகிட்டு போகல, நானும் குடிக்கல, குடிக்கிறவங்கெல்லாம் நிற்கிறாங்க, அவங்கள விட்டுட்டு என்ன வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இவர் ஜாடையில் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, படிக்கிற வயசில் படிக்காமல் குடிகாரனுக்கு பாட்டில் வாங்கி எடுத்துகிட்டு போகிறானே, இவன்லாம் இங்கேருந்து உருப்பட போகிறான், நாளைக்கு தெருவில் நிற்கும் போது தெரியும் அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க முறைச்சிக்கிட்டே. போலீஸுக்காரர் கேட்குறாரு, ஏன்ப்பா நீங்கள் ரெண்டு பேரும் முன்ன பின்ன தெரியுமா என்ன, ரெண்டு பேரும் ஜாடையில் அப்படி பேசிக்கிறீங்க அப்படின்னு. ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரியும், இப்போ யாருன்னு தெரியாதுன்ட்டு போயிட்டார் முத்து. சத்யா முறைச்சிக்கிட்டே அவர் போயிட்டார். இந்த பக்கம் என்னன்னாக்கா இப்போ மனோஜி கதை என்னன்னு கேளுங்க. மனோஜி அந்த லெட்ரு கொண்டாந்து கொடுத்ததை அவர் தூக்கமும் வரல அவருக்கு. அதை எடுத்து எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காரு. ரோஹிணிகிட்ட சொன்னாக்கா ரோஹிணி தூங்கிக்கிட்டு இருக்காங்களே எப்படி சொல்கிறதுன்ட்டு உடனே அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாரு. அவங்க அம்மா ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு வேலையே கிடையாது, பாதி அர்த்த சாமத்தில் தான் கால் பண்ணுவான் அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணுறான் பாரு. என்னடா அப்படின்னோடனே, அம்மா கொஞ்சம் மேலே ஏ மாடிக்கு வாங்க, நான் மாடியில் நிற்கிறேன், மொட்டை மாடியிலன்னு. மேலே ஏறி போனோடனே அந்த லெட்டரை கொடுக்குறாரு. ஏன்டா சும்மா உனக்கு மட்டும்தான் இது மாதிரி எவனாவது லெட்ரு கொடுப்பானாடா, எவனாவது சும்மா உன்னை கலாய்க்கிறதுக்காக பண்ணுவானோடா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, அதில் எழுதியிருக்கதை படிங்கன்னொன்னே எடுத்த உடனே விஜய் உங்கள் அம்மா மாரடைப்பால் செத்து போயிடுவாங்கன்னு சொன்னதை பார்த்தோன்னே விஜயாவுக்கு அதிர்ச்சி வந்துட்டு, ஐயோ என்னடா இப்படி எழுதியிருக்கு, நான் செத்து போயிடுவேன்னு எழுதியிருக்கு அப்படின்னா. அம்மா அதை மட்டும்தான் படிச்சியா, இன்னும் ரெண்டு எழுதியிருக்கான் பாரு, அதையும் படி அப்படின்னு. உன் தம்பி வந்து கொலைகாரன் ஆக போகிறான், நீ வந்து தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுவ. ஐயோயோ என்னடா இப்படிலாம் எழுதியிருக்கு அப்படின்னா. அதுதாம்மா நானும் தெரியாமல் எனக்கு தூக்கமே வரலம்மா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலம்மா, எனக்கு பயமாக இருக்குமா, இதை மாதிரி ஏற்கனவே ஒரு லெட்ரு கொடுத்துட்டு போனாங்க, இது ரெண்டாவது லெட்ரு, இதை மாதிரி எழுதியிருக்கு, நான் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிடுவேன்னு எழுதியிருக்கு, நீ மாரடைப்பில் செத்து போயிடுவேன்னு எழுதியிருக்கு, எனக்கு பயமாக இருக்குமா எனக்கு.
அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. நம்ம விஜயாவும் அதிர்ச்சியில் தான் நிற்கிறாங்க. யார் இந்த லெட்டரை எழுதியிருப்பாங்க, எவர் எழுதியிருப்பாங்கங்கிறது தெரில. அவங்களுமே அதிர்ச்சியில் தான் நிற்கிறாங்க. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையை. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க, மீனாவை என்ன கடை தேங்காவை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடச்ச கதையா, என் வீட்டு சாப்பாடை கொண்டு போய் நீ என்னத்துக்கு கொடுத்த, நீ வந்து ப புண்ணியம் சேர்க்கணும்னு நினச்சினாக்கா உன் வீட்டு சாப்பாடை கொடுக்கணும், நீ என் வீட்டு சாப்பாட்டை கொண்டு போய் என்னத்துக்கு தானம் தர்மம் பண்ணுற அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆனால் மீனா வந்து என்னன்னாக்கா மற்றதுக்கெல்லாம் வாய்க்கிலேயே பேசுவாங்க, இன்றைக்கி எதுவுமே பேசலை, கம்முன்னு நிற்கிறாங்க. அவங்க பாவம் நான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த வீட்டில் அவங்களும் தானே உழைச்சி போடுறாங்க. அந்த வீட்டில் காய்கறி வாங்குறதுலேருந்து மீன் வாங்குறதுலேருந்து கறி வாங்குறதுலேருந்து நம்ம மீனா தான் காசு போட்டு வாங்கின்னு வராங்க. முத்துவும் வாங்கிட்டு வந்து போடுறாரு, முத்துவும் சம்பளம் காசு கொடுக்குறாரு. ஒரு வயசானவங்க ரெண்டு பேருக்கு பசி நேரத்தில் சாப்பாடு கொடுத்தது அவ்வளோ பெரிய குத்தமாக? அதை அவங்க பேசுகிறாங்கன்னா இவங்க எதிர்த்து பேசலாம்ல. ஏன் என்ன பெரிய சாப்பாடு, என்ன அந்த சாப்பாடு எவ்வளவு காசு, அந்த காசை கூட நான் கொடுத்துட்றேன், அதை எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க தேவையில்லாமல் அப்படின்னு கேட்கலாம்ல. இதே பா இதே பார்வதிக்கு கூட தான் நீங்கள் சாப்பாடு எடுத்து தர சொல்கிறீங்க டெய்லிக்கும். பார்வதி என்ன அந்த வீட்டுக்கு காசு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா? பார்வதிக்கும் சேர்த்து தானே சாப்பாடு எடுத்து வந்து கொடுக்குறேன் அப்படின்னு இவங்க பதிலுக்கு கேட்க வேண்டியதானே. கம்முன்னு வாயை மூடிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க மீனா. அதான் குட்டை குட்டை குனிஞ்சிக்கிட்டே இருந்தாக்கா குட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு வாட்டி நிமிர்ந்துட்டோம்னாக்கா குட்டுறதை நிறுத்திடுவாங்கம்பாங்களே, அது மாதிரி தான். ஆனால் வந்து நம்ம மீனா குட்டை குட்டை குனிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து நாயை வந்து நாயை வந்து இப்படி நாய் வந்து நம்மளை விரட்டுதுன்னு வைங்களேன், நம்ம ஓடுனோம்னா அது என்ன பண்ணும், நம்மளை விரட்டிக்கிட்டே வரும். அதே நீங்கள் திரும்பி ஒரு கல்லையோ ஒரு கட்டையோ எடுத்து அடிக்கிறதுக்கு கையை ஓங்குங்க, அந்த நாயை அங்கேயே ஸ்டாப் பண்ணிவிடும். அதே மாதிரி தான் இப்போ மீனா பண்ணிக்கிட்டு இருக்க காரியம். பயந்த மாதிரி பயந்துக்கிட்டே இருந்தால் பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். எதிர்த்து பேசுகிறதுக்கு வாய் வர மாட்டுது அவங்களுக்கு. இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. மனோஜோட கதை என்னங்கிறதே புரியல. யார் தான் இதை கொடுக்குறாங்க, இந்த லெட்டரை யார் தான் கொண்டாந்து கொடுக்குறாங்கங்கிறதே புரியல. ஆனால் மனோஜுமே இது புரியாமல் தான் இப்போ தூக்கம் வராமல் உளறிட்டு கிடக்குறாரு. இப்போ விஜயாக்கிட்டேயும் போட்டுட்டார் இந்த லெட்டரை. விஜயா மண்டையும் இப்போ கோளாறாக போகுது. ஏன்னா மாரடைப்பு வந்து செத்து போயிடுவாங்கன்னுலாம் போட்டிருக்கு. இப்போ என்ன கதைன்னு தெரில, இதை யார் கண்டுபிடிக்கிறது என்னங்கிறது தெரில. இப்போ வந்துட்டு ஒரே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வந்துரும்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு இப்போ விஜயாவுடைய பரதநாட்டிய ஸ்கூலில் வந்து இப்போ அந்த பொண்ணும் அந்த பையனும் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம மீனா நோட் பண்ணிட்டு போயிருக்காங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம மீனா தான் வந்து விஜயாவுக்கு வந்து சாட்சி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஏதோ ஒன்று நடக்க போகுது. ஆனால் அந்த பொண்ணு கன்சீவ் ஆகிடுமா, இல்லை அந்த பொண்ணும் அந்த பையனும் ஊரை விட்டு ஓடிடுவாங்களா என்னங்கிறது ஒன்றும் தெரில. ஆனால் லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் தீவிரமாக. இது எங்கே போய் முடியுமோ தெரில. இதை வந்துட்டு விஜயாவும் கவனிக்கலை, பார்வதியும் கவனிக்கலை, நம்ம மீனா தான் கவனிச்சிருக்காங்க. அதை இப்போ சொல்ல மாட்டாங்க, பிரச்சனை வரும்பொழுது நம்ம மீனா போய் ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்க விஜயாவுக்கு. அதுதான் நடக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.